திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் சாமானிய மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் லூ.ஜோசப் அவர்கள் தன் மோதிர சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்து மக்களிடையே ஆதரவு திரட்டி வருகிறார்.
என்னோட பேர் வந்து லூ.ஜோசப். திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு போட்டியிடுகிறேன். இந்த போட்டியிட காரணம் ஒரே ஒரு சுருக்கமான காரணங்கய்யா. எந்த இதுவுமே வந்து சாமானிய மக்களுக்கு எதுவுமே கிடைக்கல. டிஎம்கேயாக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், எந்த கட்சியுமே இன்ன வரைக்கும் எதுவும் செய்யலை. இதை நாங்கள் வந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தில் பொதுக்காக தாங்க நாங்கள் இது போட்டியிடுகிறோம். இதை வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து வெற்றி பட்டால், மோதிர சின்னத்தில் ஓட்டு போட்டு வெற்றி பட்டோம்னா நாங்கள் குரல் கொடுப்போம். எந்த இதாக இருந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம். சாமானிய மக்களுக்காக இது பண்ணுவோம். நான் மீண்டும் போராடுவோம். நாங்கள் தோல்விக்கு அறிகுறி கிடையாது. அறிகுறி வந்தாலும் நாங்கள் மீண்டும் போராடுவோம். இந்த கோரிக்கை நாங்கள் கொடுத்த 14 கோரிக்கையும் விட மாட்டோம். திருச்சி மலைக்கோட்டை நுழைவாயில் இருக்க உயர்மட்ட பாலம், ஜிஎஸ்டி பெரியாஸ்பத்திரி, 100 நாள் வேலையில் மெயினுங்கய்யா. ரொம்ப இது. இப்போ எம்பி ஆகுறான், 5 வருஷம் கழிச்சு பென்ஷன் வாங்குறான். ஒரு வருஷம் இருந்தாலும் இடையில இது பண்ணாலும் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கான். எம்எல்ஏவும் வாங்கிட்டு இருக்கான். ஏன் இந்த 30 35 வருஷமாக இப்போ உழைச்சிட்டு அவங்க வேலை செய்கிறாங்களா, அவங்கள ஏன் அந்த ஓய்வு திட்டம் கொடுக்கக்கூடாது? அது கொடுக்கணுமா இல்லையா? அது எந்த ஆட்சி வந்தாலும் கொடுக்கறது கிடையாதுங்கய்யா. இந்த ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து போட்டியிடுறோம். இந்த சாமானிய மக்கள் கட்சி, சாமானிய மக்கள் எங்கே குரல் கொடுத்தாலும் நாங்கள் வந்து போய் நிற்போம். அந்த இடத்துல ஸ்பாட்டில் என்னோடய சார்பில் வந்து எங்களோட கட்சிக்காரவங்க எல்லாமே நிற்போம். எங்கள் தலைவரும் வந்து ஒரு வலிமையானவர், கரெக்டாக செயல்படக்கூடியவர். அவருக்கு தான் நாங்கள் முதல் நன்றி சொல்லணும். எங்களுக்கு வந்து இது வாய்ப்பு கொடுத்ததுக்கு, சீட்டு கொடுத்து வாய்ப்பு கொடுத்து ரொம்ப இதாக இருக்குங்கய்யா. ரொம்ப நன்றி.